ஹாய், ஹலோ, வணக்கம் வியூவர்ஸ். தங்களை அன்புடன் அழைக்கிறது Thuvetha media. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு ஓரெழுத்து ஒரு மொழியோட பார்ட் 2. பார்ட் 1ல் வந்து 29 எழுத்துக்களை பற்றி பார்த்துட்டோம். பார்ட் 2ல் மீதம் உள்ள எழுத்துக்களை பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by BuyMote online shopping. முதல்ல பைமோட் மொபைல் ஆப்பை மொபைலில் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அப்புறம் மற்ற மொபைல் ஆன்லைன் ஷாப்பிங்க்கும் பைமோட் ஆன்லைன் ஷாப்பிங்க்கும் உள்ள இடையில உள்ள டிஃப்ரென்ஸ் அமௌண்ட்டை தெரிஞ்சிட்டு பர்ச்சேஸ் பண்ணுங்கள். பைமோட் ஆன்லைன் ஷாப்பிங்கில் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், க்ளீனிங் பொருட்கள், ஸ்நாக்ஸ் பொருட்கள் எல்லாமே குறைஞ்ச விலையில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கிடைக்கிது. விசிட் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓரெழுத்து ஒரு மொழியில் 29 எழுத்துக்கள் பார்ட் 1 வீடியோவில் பார்த்துட்டோம். இதில் மீதம் இருக்கக்கூடிய 13 எழுத்துக்களை பற்றி பார்க்க போகிறோம். மா வரிசையில் மொத்தம் 6 எழுத்துக்கள் இருக்குங்க. அதில் மானா பெரிய, நிலம், விலங்கு, மாமரம் இதெல்லாம் தெரியும். மீனா மேலே, மேலேங்கிறது என்ன இருக்குது? ஆகாயம் இருக்குது. மேலேனா மேன்மை, உயர்வு. ஓகே. அதுக்கப்புறம் மூணா மூப்பு, அதாவது முதுமையை பற்றி சொல்கிறாங்க. மூணா மூன்றுன்னு சொல்லலாம். அப்புறம் மே அப்படின்னா மேல், மேன்மை. அதுக்கப்புறம் my, my வந்து கண்மை இல்லைன்னா கருமையை சொல்கிறாங்க. மை இருட்டா இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது இருளை சொல்கிறாங்க. செம்மறி ஆடை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆடு அஞ்சனம்னு சொல்கிறாங்க. மோந்து பாரு அப்படின்னு தானே சொல்லுவான். அப்போ முகூர்த்தலை பற்றி சொல்கிறாங்க. வா வரிசையில் மொத்தம் 4 இருக்குது. அதில் வாங்கிறது வருகை, பீனா மலர், மலர்னு வந்துட்டாவே பூ, மகரந்தம், அழிவு இதெல்லாங்கிறது. வையினா வையின்னு சொல்லுவோம்ல, வைக்கவும், வைக்கோல், வையம்னா உலகம், வை அப்படின்னு அர்த்தம். வவ் அப்படின்னா கவர்னு அர்த்தம், தெரிஞ்சுக்கோங்க. யா அப்படிங்கிறது ஒரு வகை மரத்தை சொல்கிறது. அப்புறம் யாவை. அப்புறம் அதுக்கு அடுத்தபடியாக ரெண்டே ரெண்டு குறில் எழுத்து தான் ஓரெழுத்து ஒரு மொழியில் இருக்குது. அதை பார்ப்போம். நோ குறில் வந்து நோய், துன்பத்தை சொல்கிறது. து குறில் வந்து உன். இது வரைக்கும் பார்ட் 1 பார்ட் 2ல் ரெண்டுலையும் ஓரெழுத்து ஒரு மொழி 42 பற்றி பார்த்துருப்போம். கண்டிப்பாக இந்த வாட்டி tnpsc யில் அதிகப்படியான கொஷின்ஸ் எதிர்பார்க்கலாம். எப்போதும் 1 அல்லது 2 கொஷின் வரும். இந்த வாட்டி 4-5 கொஷின் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 85 கொஷினும் இலக்கணத்துலேருந்து தான் வரப்போகுது. இதெல்லாம் வந்து யோசிச்சு அடிக்க வேண்டியதில்லை. கரெக்டாக நம்ம மனப்பாடம் பண்ணி படிச்சுக்கிட்டாவே இதுலேருந்து ஒரு கொஷின் கண்டிப்பாக அடிக்கலாம். அதனால் இதுக்கான ஷார்ட்கட் போட்டு ஓரெழுத்து ஒரு மொழியை 42ஐயும் மனப்பாடம் செஞ்சுக்கோங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.